ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, தை அமாவாசை அந்த காலகட்டத்தில் குளிச்சுட்டு பல வகை மலர்களால் கொண்டு நெய்தேவி அர்ச்சனை செய்தனால் முன்னோர்கள் பாவ நிவர்த்தியாகும், புத்திர பாக்கியம், எந்த வியாதி எந்த தோஷம் நிவர்த்தியாகணும் ஒரு ஐதீகம் இந்த ஸ்தலத்தில். ராமபெருமான் சீதாதேவி இந்த இடத்துல இருந்து சிவபூஜைப்படாது சீதாராமேஸ்வரன் என்று பெயர். ராமரால் பூஜிக்கப்பட்ட லிங்கம் சிவதுர்க்கை. அதாவது சிவதுர்க்கை வந்து கல்யாணம் ஆகாதவங்கள் வந்து இந்த ஸ்தலத்தில் இருந்து ராவகாலம் பத்தரை டு பன்னெண்டு ராவகாலத்தில் வந்து நெய் தேவியை ஏற்றி அர்ச்சனை ஒரு பதினோரு வாரம் அர்ச்சனை செய்தனராக அந்த தோஷமான நிவர்த்தியாகி திருமணம் நடைபெறுங்கிற ஒரு ஐதீகம். அந்த சூரியபானம் வந்து மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி ஐந்து நாட்களுக்கு மாலை ஆறு ஐந்து மணி அளவில் சிவபெருமான் மேலே வந்து பூஜித்ததாக ஒரு ஐதீகம். அந்த காலகட்டத்தில் வந்து அந்த ஒளி சுவாமி மேலே சாமியில் மேலே படும்போது மஞ்சளாக இருக்கும். திரும்பி வரும்போது அந்த கதிர்வீச்சான ரோஸ் கலராக அந்த கதிர்வீச்சு நம்ம மேலே பட்டால் எந்த வியாதி எந்த தோஷம் இழந்த சொத்து நிலங்கள் எதாக இருந்தாலும் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். குழந்தை பாக்கியாவும் அந்த கதிர்வீச்சானது நம்ம மேலே பட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகுங்கிற ஒரு ஐதீகம் இந்த ஸ்தலத்தில் ரொம்ப விசேஷமானது. சிவதனை வருட்டம் சர்வ கல்யாணமூர்த்திம் பரச கமலகஸ்தம் சோபிதம் மோதகேன ஸ்ரீ மங்களம்பிகா சமேத ஸ்ரீ ராமநாத சுவாமி நமஹ. ஸ்ரீ இது வந்து திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் தாலுக்கா திருராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மங்களநாயகி சமேத ஸ்ரீ ராமநாத சுவாமி திருக்கோயில் திருராமேஸ்வரம். இந்த ஸ்தலத்தில் வந்து சிவபெருமானுடைய இடது பக்கத்தில் மகாலட்சுமி கீழே சிவ மகாலட்சுமி இருக்குது, அதுக்கு கீழே சிவபெருமான் இருக்குது. விஷ்ணு துர்க்கை, சிவதுர்க்கை, அதாவது சிவதுர்க்கை வந்து கல்யாணம் ஆகாதவங்கள் வந்து இந்த ஸ்தலத்தில் இருந்து ராவகாலம் பத்தரை டு பன்னெண்டு ராவகாலத்தில் வந்து நெய் தெய்வம் ஏற்றி அர்ச்சனை ஒரு பதினோரு வாரம் அர்ச்சனை செய்தனராக அந்த தோஷமான நிவர்த்தியாகி திருமணம் நடைபெறுங்கிற ஒரு ஐதீகம். இன்னொரு விசேஷம் என்னென்னா, அமாவாசை, அதாவது குழந்தை பேர் இல்லாதவாள் ஒரு ஏழு அமாவாசை காலையில் வந்து குளத்தில் நீராடி பல வகை மலர்களால் கொண்டு நெய் தீபம் அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் உண்டான ஒரு ஐதீகம். கோவிலோட குளம் பெருசு, குளம் வந்து பிரம்மத்தீர்த்தன் பேர். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசையில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி ஒம்பது தேவதைகள் வந்து சங்கமாகிறப்ப ஒரு ஐதீகம். அந்த காலகட்டத்தில் குளிச்சுட்டு பல வகை மலர்களால் கொண்டு நெய்தேவி அர்ச்சனை செய்தனால் முன்னோர்கள் பாவ நிவர்த்தியாகும், புத்திர பாக்கியம், எந்த வியாதி எந்த தோஷம் நிவர்த்தியாகணும் ஒரு ஐதீகம் இந்த ஸ்தலத்தில். அதாவது இன்னொரு விசேஷம்னா இது மேற்க பார்த்த சன்னதி. அதாவது ஏழு நிலையை தாண்டி சூரிய பகவான் வந்து உலகத்து உலகத்திலே தலை சிறந்துன்னு கர்வம் கொண்டனால அந்த சிருஷ்டிக்கிற கர்வம் இருக்கக்கூடாதுன்னு சிவபெருமான் சிறுவச்சுன்னா ஒரு வருட காலம் சிவ சூரிய பகவான் வந்து சிவபெருமானை பூஜித்ததாக ஒரு ஐதீகம். ஏழு நிலையை தாண்டி அந்த சூரிய பகவான் வந்து மாலை, அதாவது மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி ஐந்து நாட்களுக்கு மாலை சிவபெருமான் மாலை நேரத்தில் ஆறு ஐந்து மணி அளவில் சிவபெருமான் மேலே வந்து பூஜித்ததாக ஒரு ஐதீகம். அந்த காலகட்டத்தில் வந்து அந்த ஒளி சுவாமி மேலே சாமியில் மேலே படும்போது மஞ்சளாக இருக்கும். திரும்பி வரும்போது அந்த கதிர்வீச்சான ரோஸ் கலராக அந்த கதிர்வீச்சு நம்ம மேலே பட்டால் எந்த வியாதி எந்த தோஷம் இழந்தது, அதாவது இழந்த சொத்து நிலங்கள் எதாக இருந்தாலும் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். குழந்தை பாக்கியாவும் அந்த கதிர்வீச்சானது மேலே பட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகுங்கிற ஒரு ஐதீகம் இந்த ஸ்தலத்தில் ரொம்ப விசேஷமானது. இன்னொரு அதாவது எல்லா ஸ்தலத்துலேயும் நாலு ரிஷிகள் இருக்கும். இந்த ஸ்தலத்தில் வந்து எட்டு ரிஷிகளோட தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷம். அதனால் குழந்தைகளை வந்து படிப்பு மந்தமாக இருந்தால் வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தனால் குழந்தை நல்லா படித்து பெரிய வித்யா வருங்கிற ஒரு ஐதீகம் இந்த ஸ்தலத்தில். இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவ விநாயகர் பக்கத்தில் சிவ சனீஸ்வரன் இருக்கார். சனீஸ்வரன் ரொம்ப விசேஷம். சனி தோஷம் உள்ளவால் இந்த ஸ்தலத்தில் வந்து விநாயகர், சனீஸ்வரன், சிவபெருமான் இருக்கா. அந்த இடத்துல விளக்கேற்றினா சனி தோஷம் நிவர்த்தியான ஒரு ஐதீகம் இந்த ஸ்தலத்தில். இன்னொரு விசேஷம், இந்த ஸ்தலம் வந்து ஸ்தல விருட்சம் வந்து பலாமரம். இது குளம் வந்து பிரம்மதீர்த்தன் பேர். கோயிலோட குள கோயிலோட குளம் பெருசு. கோயிலோட பிரம்மதீர்த்தன் பேர் குளம். அதை விழுந்து வா வெளியில் இரட்டை விநாயகருங்கிறது விசேஷம். அதை தொடர்ந்து கொடிமரம், அதை தொடர்ந்து மங்களநாயகி சன்னி சன்னதி, அப்புறம் விநாயகர், முருகன், மகாலட்சுமி, விஷ்ணு துர்க்கை, சிவதுர்க்கை, இந்த விநாயகரோட சனீஸ்வரருக்கு ரொம்ப விசேஷம் இந்த ஸ்தலத்தில். இன்னொரு விசேஷம் என்றால் பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஐயனார் ஸ்தலம் தனியாக உள்ளது இங்கே. இன்னொரு விசேஷம்னா காளியம்மன் உள்ளது. சுரதேவதை, கிராம தேவதை சுரதேவதையும் உள்ளது இந்த ஸ்தலத்தில். சிறப்பு சிறப்பு ஸ்தலமாகும். சிற்ப ஸ்தலங்களில் அழகாக அழகாக சிற்பிகள் செதுக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளது. பிச்சாண்டனார், சிவதுர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, கோஷ்ட விநாயகர், அகத்தியர் இந்த சுவாமிகள்லாம் வந்து சிற்பங்கள் ரொம்ப விசேஷமாக சிற்பங்கள் உள்ளதனால் பழமை வாய்ந்த கோயிலாக உள்ளது. எல்லாரும் வந்து இந்த கோயிலை தரிசனம் செய்தால் பாவ புண்ணியங்கள் இல்லாமல் தீர்க்காயுதல இருக்கும் என்பது உண்மையாகும். கோடி மாதவங்கள் செய்த கொண்டினால் தம்மை எல்லாம் விடவே சக்கரத்தால் பின் அன்பு கொண்ட தேடிவா செய்த கோயில் திருராமேஸ்வரத்தை நாடிவாள் நெஞ்சமே நீ நன்னறிய என்று திருஞான சம்பந்தர் ராமேஸ்வர பாடல் வைப்புத்தலமாகும் இந்த ஸ்தலம். இது ராமரால் பூஜிக்கப்பட்ட லிங்கம். இலங்கையில் போர் நடந்து போரோட இறந்தவோட ஆத்மா சாந்தி அடை புதிர் தோஷம், அதாவது பிரம்மகத்தி தோஷத்தை வந்து இந்த ராமபெருமான் வந்து இந்த ஸ்தலத்தில் இருந்து சிவ அதாவது அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி தன்னோட தகப்பனாருக்கு தர்ப்பணம் பண்ணதாக ஒரு விசேஷம். இது வந்து சீதாராமேஸ்வரன் பேர். சீதாதேவி ஏதோ பாவம் செய்தனால தான் சிறைப்பிடிக்கப்பட்டான்னு இந்த ஸ்தலத்தில் இருந்து சீதாதேவி வந்து இந்த ஸ்தலத்தில் இருந்து சிவ பூஜை பண்ணி சிவபெருமான் வந்து இந்த ஸ்தலத்தில் பாவ மோட்சம் கொடுத்ததாக ஒரு ஐதீகம். இந்த விஷயம் அதாவது ஆடி அமாவாசை, மகா புரட்டாசி மகாலய அமாவாசை, தை அமாவாசை காலத்தில் வந்து குளத்தில் மு குளித்து விட்டு பல வகை மலர்களால் கொண்டு அரிச அர்ச்சனை செய்தவனானால் முன்னோர்கள் பாவம் நிவர்த்தியாகும், புத்திரப்பாக்கி எந்த வியாதி நிவர்த்தியாகும் ஒரு ஐதீகம். இது வந்து இந்த கோயில் வந்து திருராமேஸ்வரம் பக்கத்தில் சேனைக்கரைங்கிறது சேனைக்கல் தங்கியிருந்ததாகவும் சேனைக்கரையாகவும், அது அது பக்கத்தில் வாக்கோட்டை வாலிபுரீஸ்வரர் வானரகங்கள் பூஜை பண்ணதான் வாலிபுரீஸ்வரர் வாக்கோட்டைங்கிறதாகவும், அதாவது லட்சுமாங்குடிங்கிறது லட்சுமர் தங்கியிருந்ததாகவும் லட்சுமாங்குடிங்கிறதாகவும், அதாவது பண்டுத கொடி பாண்டு கொடிங்கிறது வரைமுறையில் அடையாள இருக்கிறது. இன்னும் விசேஷம்னா இலங்கையில் போர் புரிந்து போரில் இறந்து போன ஆத்மா சாந்தி அடையாமல், அதாவது லட்சுமணர், ராமபெருமான், சீதாதேவி இந்த இடத்துல இருந்து சிவபூஜை படாது சீதாராமேஸ்வரம் என்று பெயர். காலப்போக்கில் திருவி ராமேஸ்வரம், அப்புறம் திருராமேஸ்வரம் ஆயிட்டுருது. அதாவது ராமரால் அந்த ஸ்தலம் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். ராமர் காலத்தில் வந்து இலங்கையிலிருந்து அந்த தன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ண அவர் பின்னாடி நிழலாக வரும்போது என்னங்கும்போது அவரோட தோஷன்றதுனால அவரால் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். ராமர் பக்கம் அருகில் கிணறு ஒன்று உழுகிறது. அந்த கிணறு வந்து ராமரால் பானம் ஏய்ப்பு விட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து சுவாமிக்கு பூஜை பண்ணி சுவாமி தோண்டி இறந்த வாழ்க்கை வந்து மோட்சம் கொடுத்ததாக ஒரு ஸ்தலம், வந்து விசேஷமான ஸ்தலம் இருந்தது. இன்னொரு விசேஷம் என்னாக்கா வந்து பழமையான கோயில், இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் அருகில் உள்ளது. ராமரால் பூஜை பூஜைக்கப்பட்ட லிங்கம் இது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு உள்ளதாக தொல் பொருள் ஆராய்ச்சியில் கூறுகின்றன. அருகில் வந்து உங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, அடுத்தது வந்து நவராத்திரி பத்து நாள்கள் உண்டு. அடுத்தது சோமவாரங்கள் உள் உள்ளது. பிரதோஷம், பௌர்ணமி பூஜை நடைபெறும். வைகாசி விசாகம் தேரோட்டம் இரண்டாயிரம் அறத்துக்கு பிறகு புதுசாக தேர் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது தேரோட்டங்கள் நடைபெறும். பிரம்ம உற்சவம் வைகாசி விசாகத்துக்கு பிரம்ம உற்சவம் நடைபெறும். இது வந்து மன்னார்குடியிலேருந்து டு திருத்துறைப்பூண்டி வரும் சாலையில் காசாங்குளம் இங்கிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டரிலும், மன்னார்குடி டு திருவாரூர் லட்சுமாங்குடியிலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் அருகில் திருராமேஸ்வரம் சன்னதி உள்ளது. திருராமேஸ்வரம் ராமநாத சமேத மங்களநாமி சன்னதி உள்ளது, கோயில் உள்ளது, அருகில் உள்ளது. காலையில் எட் எட்டு டு பன்னெண்டும், மாலையில் ஐந்து மணி மேல் நைட்டு எட்டரை மணி அளவில் கோயில் நட திறந்திருக்கும். எனது பேர் சோமாஸ்கந்த குருக்கள், திருராமேஸ்வரம், கோட்டக்கச்சேரி போஸ்ட், கூத்தாநல்லூர் வழி, திருவா திருவாரூர் மாவட்டம்.